VK Tamil Vignesh channel. இந்த வீடியோ என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. Instagram வந்து இந்த அளவு ஃபேமஸ் ஆன காரணம் என்ன, Instagram-ஓட ஃபுல் ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. Instagram வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு உருவாக்கின ஆப்புன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 1 பில்லியன் கொடுத்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிரியேட் பண்ண அந்த ஆப்பை எப்படியெல்லாம் வாங்கினாங்க, எதுக்கோசரம் வாங்கினான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6 செக்ஷனாக வந்து இந்த Instagram-ஐ பற்றி நம்ம பேச போகிறோங்க. செக்ஷன் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர் அண்ட் பிகினிங். இந்த Instagram-ஐ வந்து யார் உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெவின் அண்ட் மைக். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்த Instagram-ஐ உருவாக்குறாங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே Instagram சொல்லிட்டு இதுக்கு பேர் வரல, பர்பன் அப்படின்னு தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. மைக் அண்ட் கெவின். கெவின் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அந்த காலேஜில் வந்து அவர் படிக்கிறாரு. அவர் அந்தளவு ப்ரோக்ராமிங்கில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இல்லைனாலையும் ஒரு பேசிக் ப்ரோக்ராமில் அவர் தெரிஞ்சிருந்தார். அதுக்கப்புறம் அவர் எங்கே வேலை செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் ஜாப்பில் வேலை செஞ்சார். அவருக்கு வந்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஆப் கிரியேட் பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்தது. அந்த ஆசை வந்து எப்படி இந்த Instagram உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வேலை முடிச்சுட்டு இருக்கிற அந்த சின்ன சின்ன நேரத்தில் வந்து ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறது, அதுதான் பர்பன். அந்த ஆப்பை வந்து கிரியேட் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த ஐடியாவை பிடிச்ச ரெண்டு இன்வெஸ்டர் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மதிப்பில் 5 லட்சத்தை கொடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு புதுசாக ஒரு ஆப்பை ஒன்று கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த Instagram. அவர் வந்து அந்த பர்பன் ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டர்னிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Instagram-இல் நிறைய ஃபியூச்சர்ஸ் இப்போ இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்பன் ஆப்பில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து பார்க்குறது, அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கால் பேசுறது, இது ரெண்டு மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதனால அந்த பர்பன் ஆப் வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸுக்கு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அந்த டைமில் எந்த ஒரு ஆப்பும் அந்த டைமில் இல்லை. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு யூடியூப் இருக்குது அந்த டைமில். பட் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது எந்த ஒரு ஆப்புமே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து Instagram-னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து கிரியேட் பண்ணுறாரு. அந்த பர்பன் ஆப்லேயே வந்து பேரை மாற்றி அந்த டைமில் அந்த லோகோ வந்து வேறு, இப்போ இருக்கிற Instagram-ஓட லோகோ வேறு. அந்த பர்பன் ஆப்பை தூக்கிட்டு அந்த பேரை தூக்கிட்டு Instagram-னு சொல்லிட்டு புதுசாக பேரை மாற்றுறாங்க. செக்ஷன் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. Instagram-ன்றதை வந்து ஃபஸ்ட்டாக 2010 அக்டோபர் 6ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணுறாங்க. லான்ச் பண்ண முதல் நாளே பார்த்தீங்கன்னா 25,000 யூசர்ஸ் வந்து அதை சைன்அப் பண்ணுறாங்க. ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் யூசர்ஸ் வந்து சைன்அப் பண்ணுறாங்க. ஒரு சில வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 25 மில்லியன்ஸ் யூசர்ஸ் வந்து அதுக்கு வராங்க.
வந்த உடனே ஆப் ஸ்டோரில், அந்த டைமில் ஆப் ஸ்டோரில் வந்து நம்பர் 1 இடத்துல வந்து அது இருக்குது. அதை பார்த்தா கூகுளும் ட்விட்டரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை வந்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அதுக்கப்புறம் நடந்தது தான் ஒரு விஷயம். செக்ஷன் 4ல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Facebook entry ஆகுது. அந்த டைமில் தான் Facebook entry ஆகுது 2012ல். வந்த உடனே பார்த்தீங்கன்னா மார்க் ஜுக்கர்பர்க் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Instagram மேலே ஒரு கண்ணு வருது அவருக்கு. இந்த Instagram மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியாவாக மாறப்போகுதுன்னு அவர் அப்பயே கெஸ் பண்ணார். அந்த டைமில் கெஸ் பண்ண உடனே கெவினுக்கும் மைக்குக்கும் ஒரு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம சேர்ந்து வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கெவின் என்ன சொன்னார்னா, சேர்ந்து வேலை செய்யலாம், பட் நாங்கள் இண்டிபெண்ட்டாக தான் வேலை செய்வோங்க ஃபேஸ்புக்கில் வந்தாலையும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து ஃபேஸ்புக்கோட ஓனர் மார்க் வந்து என்ன சொன்னார்னா, ஓகே நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நடந்தது தான் வந்து செக்ஷன் நம்பர் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி ஒரு 1 மில்லியன் டீலாக மாறுச்சு அப்படின்றது தான். மார்க் ஜுக்கர்பர்க் அப்பயே வந்து இந்த ஆப்பை வாங்கலான்னு சொல்லிட்டு இருந்தார். பட் அந்த டைமில் 2 ஃப்ரெண்ட்ஸும் விற்கல. அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் 2 இயர்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒத்துக்கிறாரு 2 ஃப்ரெண்ட்ஸும். அப்போ தான் 1 மில்லியன் டீல் சைன் அப் ஆகுது. நம்ம இந்தியன் மதிப்பில் பார்த்தீங்கன்னா 7600 கோடிக்கு அந்த டைமில் வாங்குறாரு. அதுவும் ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்துச்சு. இந்த ஆப்பை கிரியேட் பண்ணது 2 பேர். பட் அந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 13 எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் அதுக்குள்ளே இருந்தாங்க. அந்த 13 எம்ப்ளாயி கிரியேட் பண்ணது அந்த ஸ்டார்ட் அப் தான் இந்த Instagram. செக்ஷன் 6 பார்த்தீங்கன்னா what happen after. ஃபேஸ்புக்கை வாங்கிட்டாரு மார்க் ஜுக்கர்பர்க். வாங்கிட்ட அப்புறம் அந்த Instagramல என்ன மாடிஃபிகேஷன் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் ஆட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரி போடுற மாதிரி ஆட் பண்ணார். இன்னும் 2-3 ஃபியூச்சர் ஃபில்டர்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்தார். அது எடுத்துன்னு வந்தோடனே செம பூம் ஆச்சு Instagram. இன்னைக்கு Instagramோட யூசர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 பில்லியன் யூசர்ஸ் இந்த டைம் இருக்காங்க. இதுலேருந்து நாம் கற்றுக்கின லைஃப் லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஆப்பாக இருந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆப்பாக மாறினதுக்கு காரணம் 2 ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க அனலைஸ் பண்ணி பீப்புளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆப்பை டிசைன் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி இன்றைக்கும் அந்த ஆப் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க 2 பேரும் வந்து இருக்காங்க. அந்த ஆப் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, பேக்ரவுண்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு, இது ரெண்டுத்துக்கும் இருக்காங்க. இதுலேருந்து நாம் கற்றுக்கின லெசன் இதுதான். பை பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாளாக ஒரு டெக் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Bye bye.